Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazeeha entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துங்க. இது கூட நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே பச்சை மிளகா ஒன்று சேர்த்துங்க. இஞ்சி ஒரு துண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தட்டி போட்டால் தான் நல்லா சேர்ந்து அரையும். மல்லி புதினா ரொம்ப காம்புலாம் இல்லாமல் கீரை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம அதையே போட்டுக்கலாம். இதை மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, சும்மாவே அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சேர்ந்து அரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து நம்ம மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவு மாவு எடுத்துங்க. நான் மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஆட்டா மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம நார்மலாக ஊற்றுற தோசை மாவில் கூட இந்த மிக்ஸ் பண்ணி நம்ம சுடலாம். இதில் அரை ஸ்பூன் சோடாப்பு போட்டுக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு நம்ம தேவையான அளவு நம்ம போட்டுக்க வேண்டியது தான், மாவுக்கு தகுந்த மாதிரி. நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். டிஃபன் நம்ம எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுட்டோம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கப்பு மாவு தான் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் மல்லி புதினாலாம் எடுத்துக்கிட்டேன். நிறைய மாவுலாம் போட்டிங்கன்னா மல்லி புதினாலாம் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. பச்சை மிளகும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகுட வாசம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மிளகு அதிகமாக சேர்த்துங்க. நம்ம மாவு கரைக்க ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட வேணாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக போயிட்டால் நல்லா இருக்காது. இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இதில் இன்னும் ஒரு கோலை தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இந்த தோசையை நான் அடிக்கடி செய்வேன். நஜியாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நான் அதிகமாக ஆட்டா மாவில் தான் செஞ்சு கொடுப்பேன். இந்த தோசை நம்ம ஒரு கோலை தண்ணி ஊற்றினோம்னா சரியாக வந்துடும். தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துகிட்டு நம்ம அதில் வந்து முட்டை சேர்த்துடலாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு முட்டை தான் ஊற்றிக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்துக்கிட்டு முட்டை ஊற்றிங்க. முட்டையை ஊற்றி கலக்கிட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடணும். இதை நம்ம ஒரு ஒன் ஹவராச்சும் நம்ம அப்படியே வச்சுருக்கணும். வச்சுருந்து ஊற்றினா தான் இது நல்லாயிருக்கும். இதை நம்ம கலக்கியாச்சு. கலக்கிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த தோசையை வந்து நம்ம காலையிலையும் செஞ்சு கொடுக்கலாம், நைட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இதை நம்ம நைட்டே மாவுலாம் கரைச்சி கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுத்து ஊற்றுனாலும் நல்லாயிருக்கும். மாவில் வந்து பாருங்கள், திப்பி திப்பியாலாம் இல்லை, வெங்காயம்லாம் நல்லா சேர்ந்து அரைஞ்சி இருக்குது. இஞ்சிட வாசமும் மிளகுட வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. மாவு ஊற்றி தளாவியாச்சு. இதில் வந்து நம்ம மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதுக்கு கொஞ்சம் நம்ம அதிகமாக தான் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோஸ் போடவே முடியல. நானும் வீடியோ போடணும் போடணும்னு நினைக்கிறேன், முடியவும் மாட்டேங்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சுட்டு நானே வீடியோ எடுக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வீடியோஸே போட முடியல. நம்ம இது தோசையை வந்து பெரட்டி போட்டுட்டோம். பெரட்டி போட்டு மேலேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா செவந்துருச்சு. எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து அந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரெசிபி முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து ரீச் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.